ஸ்டிச்சிங் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் ரொம்ப நீட்டாகவும் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸில் ஒரு பீஸ் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நேராக வச்சுக்கோங்க. அடுத்த பீஸை இந்த சைடு நேராக வச்சுட்டு இந்த கார்னர் டு இந்த கார்னர் இதை அப்படியே லைன் போட்டு தையல் போட்டுக்குங்க. புதுசாக இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து லைன் போட்டுட்டு தையல் போட்டுக்குங்க. அடுத்த பீஸை அப்படியே அப்படி மடித்து வச்சுக்கோங்க. இன்னொரு பீஸ் எடுத்து இந்த சைடு நேர், மறுபடியும் இதே மாதிரி கிராஸ் தான். அப்படியே தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு போட போட இது பழக்கமாயிடும். அடுத்த பீஸையும் மடித்து வச்சுக்கலாம். இதே மாதிரி இருக்க பீஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டுருங்க. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 1/4 இன்ச் வந்து கேப் விட்டு இந்த இதெல்லாமே இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா நம்ம கிராஸாக ஜாயின் பண்ணாலும் இந்த ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாத் வந்து இருக்கும். கரெக்டாக அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிட்டோம்னா நமக்கு நீட்டாக இருக்கும். தையல் போடுறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நீங்கள் அதை கட்டிங் வந்து பண்ணுறது கரெக்டாக வந்து உள்ளே இருக்க கிளாத்தை கட்டிங் வந்து பண்ணிடணும். அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஜாயிண்டெல்லாம் வந்து நிறையா போட வேண்டியது இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு அதை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கில் கொடுக்கக்கூடிய ஜாயிண்ட் வந்து கொடுத்துக்கலாம். லைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்து அடிப்பக்கமாக வச்சுக்குங்க. வச்சுட்டு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்குங்க. அடியில் இருக்க கிளாத்தை மேல் பக்கமாக திருப்பிட்டு இதை நல்லா நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஓரத்துலேயே தையல் போடுங்க, பிசுறு ஓரத்துலேயே எஜ்ஜில். இப்போ அடிப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிட்டோம். அடிப்பக்க பீஸை எடுத்துட்டு மேல் பக்க பீஸில் மேல் பக்கமாக வந்து வச்சுக்குங்க. இந்த கிளாத்தையும் திருப்பிட்டு நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தையல். இப்போ என்ன பண்ணுங்கள், ரெண்டு பீஸையும் கரெக்டாக வந்து மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம கட் பண்ணி விடணும். கரெக்டாக இந்த சென்டர் பார்த்து நேராக மடிச்சுக்குங்க. ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்து தான் வந்து கட் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விடணும். இது எல்லாத்தையும் நேர் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த நேர் எடுத்து மடிச்சுக்குங்க. இப்போ இந்த சென்டரை நேர் பண்ணி இதை கரெக்டாக மடிச்சிட்டேன். இதில் இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம். கீழேயும் லைட்டாக கிராஸ் இருக்கா, அதை நேர் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள் நமக்கு நீட்டாக இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் டெப்த்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதே மாதிரி என்ன பண்ண போகிறோம், மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கிறோம். மெயின் கிளாத்தில் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் ரெண்டு சைடுமே நம்ம வந்து கிளாத் வந்து கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பீஸ் இந்த சைடு வச்சுட்டு நேராக வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க.
இந்த கிளாத்தை திருப்பிட்டு நெகத்தில் மட்டும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அதே மாதிரி அடுத்த சைடுக்கும் இன்னொரு பீஸ் எடுத்துக்கலாம். இதையும் இந்த சைடு திருப்பிட்டு நல்லா நெகத்தில் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ரெண்டு சைடும் கிளாத் கொடுத்துட்டோம். அதே மாதிரி அடுத்த ஸ்லீவுக்கும் வந்து கொடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவ் எடுத்து இதில் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாமே கரெக்டாக அப்படி நேர் பண்ணதுக்கு அப்புறமா வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பாருங்கள், அதை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தான் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ கட் பண்ணி விட்டுட்டு கீழே அரை இன்ச் அளவுக்கு ஒரு தையல் போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம அரை இன்ச் தான் தையலுக்கு விட்டுருக்கோம். அரை இன்ச் தையல் வந்து போட்டுக்குங்க. இப்போ இந்த ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பேக் சைடு முடிஞ்சிருக்கு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் வர்றது, இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வர்றது. எதை வச்சு ஃப்ரண்ட் சைடுன்னு சொல்கிறேன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிசர் கட் வந்து பண்ணியிருக்கேன். அப்போ இது முன்பக்கம், இது வந்து பேக் சைடு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்லீவும் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இப்போ இது வந்து பேக்கில் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அடுத்த ஸ்லீவு பேக்கில் தான் ஆரம்பிக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இதுதான் வந்து பேக் சைடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு தான் வந்து பேக் சைடு, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு. அப்போ ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் முடிஞ்சால் பேக்கில் தான் ஆரம்பிக்கணும். இந்த பீஸ் எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்து தான் வந்து கொடுத்துருக்கோம், அதை வந்து கட் பண்ணிக்கலாம் சைடில். இந்த சைடும் அதே மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்குங்க. உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுது, பேக் சைடு ஃப்ரண்ட்டு தெரியல அப்படின்னா இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி வச்சுக்குங்க. இப்போ என்ன பண்ணலாம், இந்த கிளாத்தை வந்து திருப்பிட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச்.
அடுத்தது இந்த கிளாத்தை வந்து அப்படியே உள்பக்கம் வந்து திருப்பிடுங்க. திருப்பிட்டு இந்த எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. இந்த எட்ஜு தையல் போடும்போது நான் தையல் வந்து சிறிய தையல் வந்து வச்சுக்கிறேன். அடுத்தது இதுலேயே இன்னொரு தையல் அரை இன்ச் கேப் விட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த சுருக்கமும் இல்லாமல் நீங்கள் கையில் வந்து நல்லா எடுத்து விட்டுருங்க. சுருக்கத்தை எல்லாத்தையும் நல்லா கையில் வந்து எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து எட்ஜு தையல் போட ஆரம்பிச்சிருங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். இதை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கிளாத்தை வந்து எடுத்துருங்க. இதில் ஃபஸ்ட்டு உள்பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு உள்பக்கம் வந்து வேறு கலர் இருக்கிறனால நல்லாவே வந்து தெரியுது. இப்போ இந்த கிளாத்தை அப்படியே இந்த சைடு ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு சைடு பீஸ் மேலே லைனிங் வைங்க. ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா எந்த சைடு, அதாவது லெஃப்ட் அண்ட் ரைட் எதுனே வந்து சரியாக பிரித்து வைக்க தெரியாமல் ரெண்டுமே ஒரே சைடு வர்ற மாதிரி தைச்சிட்றீங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், மேலே இருக்க பீஸை இந்த சைடு எடுத்தாவே உள்பக்கம் வந்து லைனிங் வச்சுக்கலாம். இது வந்து நெக்கில் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து நம்ம தையல் போட போகிறோம். அதனால் மெயின் கிளாத்தோட உள்பக்கம் தான் வந்து லைனிங் வைக்க போகிறோம். இப்போ இது உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். இப்போ ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம். கரெக்டாக நேராக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா எட்ஜிலே வந்து தையல் போட்டுக்குங்க. இழுக்காமல் தையல் போடணும், இது ரொம்பவே வந்து முக்கியம். கரெக்டாக அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி நிறுத்தி பொறுமையாக போட்டிங்க அப்படின்னா நீட்டாக வரும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்பவே வந்து நீட்டாக இருக்கும். அதே மாதிரி அடுத்த பீஸ்லேயும் தையல் போட்டுக்கலாம்.
இதுலேயும் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிடுங்க. அடுத்தது பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள் பக்கம் வந்து மெயின் கிளாத் வந்து வச்சுக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த மாதிரி உள் பக்கம் நேராக இருக்க மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு சைடும், அதாவது இந்த கீழே வந்து பிடிச்சிட்டு இப்படி நல்லா இந்த கிளாத்தை உதறி விட்டிங்கன்னா போதும், நமக்கு அப்படியே நீட்டாக வந்து சீட் ஆகிக்கும். உங்களுக்கு அப்படியும் சரியாக வரல அப்படின்னா அப்போ நீங்கள் கையில் வந்து நல்லா எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தையல் போட ஆரம்பிங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம கிளாத்தை எடுத்து வைக்கிறதே கரெக்டாக வந்து வைக்கணும். அப்படி வச்சிட்டா தான் சுருக்கம் எதுவும் இல்லாமல் நீட்டாக வந்து தையல் போட முடியும். இப்போ நான் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், இந்த மாதிரி கீழே வந்து ஒரு மடிப்பு இந்த மாதிரி மடிச்சுட்டு நெக்கில் இருந்து தையல் போட்டுக்கலாம். இதுலேயும் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் வந்து அயன் பண்ணிக்கிங்க. ஆனால் ஹீட் வந்து ரொம்ப கம்மியாக வச்சு அயன் பண்ணிக்கிங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் அயன் பண்ணிக்கிறேன். ஹீட் வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க. ஹீட் அதிகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு துணி வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கிரும். அதனால் ஹீட் கம்மியாக வச்சுக்கோங்க. ஸ்லீவில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக ஒரு அயன் பண்ணிவிட்டு இதை கரெக்டாக சென்டர் நேர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இந்த சென்டர்லேயே இந்த மாதிரி ஒரு அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப ரிச்சாக வந்து கேட்குறாங்க, ரொம்ப நீட்டாக blouse வந்து இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் அயன் பண்ணி வச்சுக்கோங்க. லைட்டாக ஒரு டைம் மட்டும் அயன் பண்ணுங்கள். அதிகமாக அயன் பண்ணி ப்ளவுஸை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எடுத்த உடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், லைனிங் பக்கம் தான் வந்து அயன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லைனிங் பக்கம் வந்து போட்டுட்டு அயன் பண்ணிக்கோங்க. ஹீட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நான் அயன் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் ப்ளவுஸை வந்து வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். அடுத்த சைடும் திருப்பிட்டு அயன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எப்பயுமே லைனிங் பக்கம் வச்சுட்டு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்ல பக்கம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நம்ம தைச்ச பக்கம் எங்கேயுமே வந்து சுருக்கம் எதுவும் இல்லாமல் இருக்கும். அடுத்து இந்த சென்டர் டாட் இருக்குது பாருங்கள். இந்த டாட்டை கரெக்டாக இந்த நேர், அதாவது ரெண்டு சிசர் கட்டும் கரெக்டாக இருக்க மாதிரி இப்படி மடிச்சுட்டு இந்த ஷோல்டரையும் இப்படி நேராக எடுத்து விட்டுட்டு ஒரு அயன் பண்ணிக்கலாம். இப்போ நான் அப்படி வைக்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரெண்டு சிசர் கட்டும் கரெக்டாக நேராக இருக்க மாதிரி, இந்த ஷோல்டரும் நேராக இருக்க மாதிரி வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு சின்ன அயன் நேராக கூட இப்படி ஒரு அயன் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டாட் போட இந்த சென்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் நல்லாவே நமக்கு வந்து தெரியும். இதுதான் நம்மளுடைய பஸ்ட்டு பாயிண்ட். இதிலிருந்து இது வரைக்கும் வர்றதா பஸ்ட்டு பாயிண்ட்டு. இதுக்கு கீழே அந்த டாட்டோடைய உயரம் வந்து இருக்கும்.
அடுத்தது பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு பேக் சைடு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் வந்து அயன் பண்ணிக்கிங்க. அடுத்தது லாஸ்ட்டாக வந்து பட்டி வந்து எடுத்துக்கலாம். பட்டி நம்ம இன்னும் தைக்கலை, இருந்தாலும் சும்மா ஒரு அயன் பாக்ஸில் அயன் பண்ணிக்கிங்க. மெயின் கிளாத்தில் எதுவும் சுருக்கம் இருந்தால் நமக்கு நீட்டாக வந்துடும். அதே மாதிரி லைனிங் கிளாத்தையும் ஒரு அயன் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்த சைடும் நான் ஃப்ரண்ட் வந்து அயன் பண்ணிட்டேன். இப்போ நல்ல பக்கம் ரெண்டு சிசர் கட்டும் கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்க மாதிரி எடுத்து வச்சுட்டு லைட்டாக ஒரு அயன். நமக்கு இங்கே டாட் போட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக கிராஸில் கரெக்டாக வந்து போட முடியும். இந்த மாதிரி மடிச்சிருக்கும் போது நமக்கு இன்னுமே வந்து நீட்டாக வந்து நம்மளால் தைக்க முடியும். நீங்கள் இப்படி மடக்குன உடனே அப்படியே மார்க் பண்ணி தையல் போட்டுக்கலாம்.